கவித்தஜம்புபலசாரபக்ஷிதமுமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். நமஸ்தே அஸ்து மகாமாஜே ஸ்ரீபீடேஸ்வரபூஜிதே சங்கச்சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. வித்தமோத்பிரபமேகமுகம் விபும் வஜ்ரசக்தி கததாபஜபாணினம் தேவலோகரிபுக்னம் ந விக்னதம் நோமி ருத்ரபவம் சிகிவாகனம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யா.
சித்தப்பா இங்கே வாங்க. தம்பி இங்கே தம்பி இங்கே சொல்கிறேன்.
I'll call you later.
சித்தப்பா ஒரு பப்ளிக் ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. பப்ளிக் அக்கா வாங்க.
மதிப்பிற்குரிய பாதர் ஐயா அவர்கள்,
வாங்க.
மதிப்பிற்குரிய பாதர் ஐயா அவர்கள்
தள்ளி போடுங்க
மற்றும் கட்சி ஆதரவாளர்கள்,
பொதுமக்கள் வாங்க. போட்டாங்க அப்படியே அங்கே நின்றுட்டு அப்புறம் கதிர் அடிக்கணும் அப்படி வந்தாங்க. பூவை போட்டுட்டு வழியில் இருந்தேன்.
தம்பி இந்த கதிரை அடுக்கு தம்பி கதிரை அடுக்கு தம்பி இந்த கதிரை அடுக்கு டேய் வினா.
தொண்டர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டு 17வது ஆண்டு நினைவுகளை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே உலகம் முழுவதுமாக ஆங்கில புத்தாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய மனதிலே மகேஸ்வரன் அவர்களுடைய நினைவுகளை சுமந்தவர்களாக இருக்கின்றோம். ஒரு மறக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துன்பமான சம்பவம் எங்களுடைய மனதிலே இந்த தினம் எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. அமரர் மகேஸ்வரன் அவர்களுடைய இழப்பினாலே இந்த ஒவ்வொரு புத்தாண்டுகளிலும் எங்களுடைய மனதிலே ஏதோ ஒரு அவருடைய நினைவுகளை ஞாபகப்படுத்திய வண்ணம்தான் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இந்த புத்தாண்டிலே ஒவ்வொரு வருடங்களும் வருகின்ற ஆங்கில புத்தாண்டுகளிலே அவருடைய ஆத்மா அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றதாகத்தான் நான் எண்ணுகின்றேன். அமரர் மகேஸ்வரன் அவர்களுடைய வாழ்வினுடைய மகத்துவம் அது இன்றளவிலும் நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. அவர் அமரத்துவம் அடைந்து 17 ஆண்டுகள் சென்றாலும் இன்றும் அவர்களுடைய பெயரினாலே தர்மகாரியங்கள் அவருடைய துணைவியார் விஜயகலா அவர்களினாலும் அவர்களுடைய குடும்பத்தினர்களாலும் தொண்டர்களினாலும் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே தர்மம் செய்கின்றவர்களுடைய வம்சம் எப்பொழுதும் பேசப்படுகின்றதாகத்தான் இருக்கும். வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்றார்கள்.
இந்த பூவுலகத்திலே ஒவ்வொருத்தரும் செய்கின்ற நற்காரியங்கள் சூரிய சந்திரர்கள் இருக்கின்ற வகையிலே நிலைத்திருக்கும்.
அருள வேண்டும் என்று இறைவனை நாடுகிறேன். அத்தோடு கூட அமரத்துவம் அடைந்து இன்று 17 ஆண்டுகள் ஆனாலும் இன்று நடைபெற்றது போல ஒரு மக்கள் திரள் இந்த காரியாலயத்தின் மண்டபத்திலே குழுமி இருப்பது ஒரு ஆச்சரியத்துக்குரிய விடயமாக நான் பார்க்கிறேன். இங்கு வாசுதேவ ஐயா அவர்கள், குருக்கள் ஐயா அவர்கள் உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது என்னுடைய எண்ணங்களிலே நான் சற்று இந்தியா